எம்ஜிஆர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழாம் ஆண்டு பிறந்திருக்காரு. இவர் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டின் சிறந்த நடிகர் ஆவார். அது மட்டும் இல்லாமல் மூன்று முறையும் பார்த்தீங்கன்னா முதலமைச்சராக இருந்திருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறில் பார்த்தீங்கன்னா சதி லீலாவதி என்ற படத்தில் பார்த்தீங்கன்னா நடிகராக வந்து அறிமுகம் வராரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தேழில் ராஜகுமாரி என்ற படம் பார்த்தீங்கன்னா இவருக்கு வந்து மிகப்பெரிய வெற்றி படமாக அமையுது. திராவிட முன்னேற்ற கழகத்தில் வந்து ஒரு உறுப்பினராக வந்து சேர்றாரு. நீண்ட காலம் அதிலே இருக்கார். அதுக்கப்புறம் சி என் அண்ணாதுரை மறைவுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா கருணாநிதி முதலமைச்சராக. அதுக்கப்புறம் ஒரு சில கருத்து வேறுபாடு ஏற்படுறதால அந்த கட்சியிலேருந்து வெளியேறாரு. அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் பார்த்தீங்கன்னா அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்னு ஒரு கட்சியை வந்து நிறுவுறாரு. மூன்று முறை பார்த்தீங்கன்னா முதலமைச்சராக இருக்கிறாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவர் வந்து உடல்நல குறைவாக வந்து இறந்து போயிறாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜெயலலிதா அவர்கள் தான் ஆட்சி அமைச்சிருந்தாங்க. ஸோ யாருக்கெல்லாம் எம்ஜிஆர் பிடிக்கும் மறக்காமல் நம்ம சேனல் லைக் பண்ணி அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.